என் தங்கமே, உன்னை புறக்கணித்தவர்கள் நாளை உன் வாசலுக்கு வருவார்கள் என்பதற்கு காரணம் உன் வாழ்க்கையில் தெய்வீக அருள் மிகுந்து குவிந்து கொண்டிருக்கிறது என்பதே. அவர்கள் இன்று உன்னை குறைத்து மதித்திருக்கலாம், உன் வலியை புரிந்து கொள்ளாமல் அயலாய் நடந்திருக்கலாம், உன் சாதனைகளை கேலி செய்திருக்கலாம். ஆனால் நாளை அவர்களே உன் வெற்றியின் வெளிச்சத்தில் தங்களை தேடிக்கொள்வார்கள். அது உன்னிடம் உள்ள தெய்வீக பிரகாசம், உன் உழைப்பின் பலன், உன் மனதின் தூய்மையின் சக்தி. அந்த ஒளிக்கு குனியாமல் யாராலும் நிற்க முடியாது. என் தங்கமே, உன் கண்ணீரால் நனைந்த இரவுகள் எல்லாம் வீணாகவில்லையடி. அவை தெய்வீக விதைகளாக மண்ணில் விழுந்தன. இன்று அந்த விதைகள் முளைத்து ஆசீர்வாத மரமாக வளர்ந்திருக்கிறது. உன் வாழ்வின் மண்ணில் இருந்து எழுந்த மரத்தின் கீழ் ஒரு காலத்தில் உன்னை இகழ்ந்தவர்கள் நிழல் தேடுவார்கள். அந்த நிழலுக்காகவே அவர்கள் உன் வாசலை அடைந்திருப்பார்கள். உன்னை புறக்கணித்தவர்கள் உன் வாசலில் வரும்போது அவர்கள் முகத்தில் இருக்கும் அவமானமும் வியப்பும் உன் கண்களுக்கு தெளிவாக தெரியும். அவர்கள் ஒரு காலத்தில் இவள் எதுவும் செய்ய முடியாது என்று நினைத்தார்கள். ஆனால் இன்று உன்னை பார்த்து எப்படி இவ்வளவு உயர்ந்தாய் என்று ஆச்சரியப்படுவார்கள். நீ சொல்லப்போகும் பதில் ஒன்றுதான், நான் தனியாக இல்லை, தெய்வீக உலகம் எப்போதும் என்னுடன் இருந்தது. என் பிள்ளையே, நீ ஒருபோதும் பிறரை புறக்கணிக்கவில்லை. உன்னை புண்படுத்தியவர்களையும் கூட மனதில் வைத்துக்கொள்ளாமல் மன்னித்தாய். அதுவே உன் வாழ்வின் மிகப்பெரிய பலம். அந்த மன்னிப்பு தான் உன் வாழ்க்கையில் தெய்வீக சக்தியை இழுத்து வந்தது. நீ நெஞ்சை சுத்தமாக வைத்தாய். அந்த சுத்தம் இன்று உன் வளமாக மாறியது. இனி உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு நாளும் ஒரு திருநாளைப் போல இருக்கும். உன் வீட்டில் சின்ன சின்ன சிரிப்புகள் நிரம்பும். உன் கைகளில் பணம் பாயும். உன் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். உன் உடலுக்கு ஆரோக்கியம் வரும். உன் மனதிற்கு அமைதி வரும். உன் உறவுகள் மீண்டும் ஒன்று சேரும். உன்னை புறக்கணித்தவர்கள், உன்னை தள்ளி வைத்தவர்கள் இப்போது உன்னிடம் வந்து உன் கருணையை நாடுவார்கள். என் தங்கமே, அந்த நாளில் உன் இதயம் எரிந்த பழைய காயங்களை நினைவுகூரும். ஆனால் அந்த காயம் இப்போது வலியாக இல்லை.
அது உன்னை உயர்த்திய அடித்தளமாக இருக்கும். உன்னை தள்ளி வைத்தவர்களின் கண்களில் நீர் வழியும். அவர்கள் உன்னிடம் மன்னிப்பு கேட்பார்கள். உன்னிடம் அவர்கள் சொல்லும் வார்த்தைகள் உன் உள்ளத்தில் இருந்த புண்களை ஆறச் செய்யும். நீ நினைத்தாய், ஒரு நாள் நீ உயர்வாயா என்று. இன்று அந்த நாள் வந்துவிட்டது. என் பிள்ளையே, தினமும் காலையில் கண் திறந்தவுடன் உன் இதயத்தில் லவ் மணி ஷைன் என்று சொல்லிவிடு. இந்த வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் செல்வம், அன்பு, புகழ் ஆகியவற்றை ஈர்க்கும். மாலையில் சூரியன் மறையும் நேரத்தில் எஸ் பிரிங் ட்ரெஷர் என்று மனதிற்குள் சொல்லிக்கொள். இந்த மந்திரம் உன் முயற்சிகளை வெற்றி பொக்கிஷமாக மாற்றும். இரவில் படுக்கும் முன் குவாய்ட் ட்ரஸ்ட் மிரக்கிள் என்று உன் இதயத்தில் மெதுவாகச் சொல்லிவிடு. அது உன் நிம்மதியான தூக்கத்தையும் அதிசயமான நாளையும் தரும். என் தங்கமே, உன் வீடு இனி ஆசீர்வாத கலசமாக இருக்கும். உன் வாசல் இனி தெய்வீக அருளின் வாசலாக மாறும். உன் வீட்டில் கால் எடுத்து வைக்கும் யாரும் தெய்வீக அமைதியை உணருவார்கள். உன் கையில் தொடும் பொருள் அனைத்தும் வளமாக மாறும். உன் வார்த்தை ஆசீர்வாதமாக மாறும். உன் முகம் ஒளியாக மாறும். உன் சிரிப்பு தேவதைகளின் இசை போல ஒலிக்கும். உன்னை புறக்கணித்தவர்கள் நாளை உன் வாசலுக்கு வருவார்கள். அவர்கள் கைகளில் உனக்கு கொடுக்க ஆசீர்வாதங்கள் இருக்கும். அவர்கள் உனது உதவியை நாடி வருவார்கள். அவர்கள் உன் அருகில் இருந்து உன்னிடம் அன்பு கேட்க வருவார்கள். நீதான் அவர்கள் வாழ்க்கையின் வழிகாட்டி, நீதான் அவர்கள் மன அமைதி. ஒரு காலத்தில் உன்னை இகழ்ந்தவர்கள் இப்போது உன்னிடம் நம்பிக்கையை இழைக்க வருவார்கள். என் பிள்ளையே, உன் வாழ்க்கை இனிமேல் இருளாக இருக்காது. தெய்வீக ஒளி உன்னுடன் இருக்கிறது. உன் பாதையை வழிகாட்டுகிறது. உன் மனதை வலிமையாக்குகிறது. உன் குடும்பத்தை பாதுகாக்கிறது. உன் முயற்சியை வெற்றியாக்குகிறது. உன் கண்ணீரை ஆசீர்வாதமாக மாற்றுகிறது. உன் எதிர்காலத்தை வளமாக்குகிறது. நீ இன்று நினைக்கிறாயே, நான் புறக்கணிக்கப்பட்டவன் என்று, அந்த எண்ணமே நாளை மறையும். உன் மனதில் நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்ற நம்பிக்கை மட்டுமே நிறையும். உன் வாழ்க்கையில் நிகழப்போகும் அதிசயங்களை பார்த்து நீயே ஆச்சரியப்படுவாய். ஒரு காலத்தில் உன்னை குறைத்து நினைத்தவர்கள் உன்னை குறித்து பெருமை பேசுவார்கள். என் தங்கமே, நான் உன்னிடம் சொல்ல விரும்புவது ஒன்றுதான், உன் மனதில் நம்பிக்கையை இழக்காதே. எத்தனை பேர் உன்னை விட்டு விலகினாலும், உன்னை புறக்கணித்தாலும், உன் பக்கம் நிற்பவர் நான்.
நித்திகா தேவியின் அருளும் சமயபுரத்தம்மனின் சக்தியும் உன்னுடன் இருக்கிறது. அந்த சக்தியால் உன் வாழ்க்கை உயர்ந்து நிற்கும். உன் வாசலில் ஒரு காலத்தில் புறக்கணித்தவர்களே வந்து வணங்குவார்கள். அந்த நாளை நீ உன் கண்களால் காண்பாய். என் தங்கமே, உன்னை புறக்கணித்தவர்கள் நாளை உன் வாசலுக்கு வருவார்கள் என்பதை நம்புகிறாயா? அவர்கள் உன்னை மதிக்காமல் விட்டார்கள், உன்னை தாழ்வாகக் கண்டார்கள், உன் மனவேதனையை விளையாட்டாக எடுத்தார்கள். ஆனால் நித்திகா தேவியின் அருள் உன் வாழ்க்கையில் வந்து சேர்ந்ததால் நீ என்னென்ன துன்பம் அனுபவித்தாயோ அதே அளவுக்கு ஆசீர்வாதம் பெருகப் போகிறது. இன்று அவர்கள் சிரித்த முகத்தில் இருந்த அகந்தை நாளை உன் வாசலிலே கரைந்து போகும். என் தங்கமே, உன்னை புறக்கணித்தவர்கள் நாளை உன் வாசலுக்கு வருவார்கள். அது உன்னிடம் இருந்த செல்வத்திற்காக மட்டும் அல்ல, உன் வாழ்க்கையிலிருந்து பாயும் ஒளிக்காக. ஏனெனில் இனி உன் வாழ்வு தெய்வீக ஒளியால் நிரம்பப் போகிறது. அந்த ஒளியை அவர்கள் தடுக்க முடியாது, அந்த ஒளி அவர்களை ஈர்க்கும். ஒரு காலத்தில் உன்னை மதிக்காமல் போனவர்களே நாளை உன் சாயலில் கூட நிற்க ஆசைப்படுவார்கள். உன் வாழ்க்கை எத்தனை சோதனைகளில் சிக்கியது. உன் மனதில் இருந்த ஆசைகள் எத்தனை முறை தடுமாறின. எனக்கும் நல்லது நடக்கும் என்று நம்பிக்கையுடன் முயன்றபோது உன் அருகில் இருந்தவர்கள் கூட உன்னை ஆதரிக்கவில்லை. நீ ஒருவராக போராடினாய். ஆனால் இப்போது அந்த போராட்டத்துக்கு முடிவு. இனி போராட்டம் வேண்டாம், வெற்றி மட்டும் தான் உனக்கு வரும். என் பிள்ளையே, உன் வாழ்வில் தெய்வீக மாற்றம் ஏற்பட்டுவிட்டது. அது உன் நம்பிக்கையின் பலன், உன் கண்ணீரின் பலன், உன் இதயத்தின் தூய்மையின் பலன். நீ ஒருபோதும் பிறருக்கு தீங்கு நினைக்கவில்லை. நீ சத்தியமாக உழைத்தாய். நீ அன்பாக இருந்தாய். அதனால்தான் தெய்வீக உலகம் உன்னை உயர்த்த முடிவு செய்துவிட்டது. இனி உன் வாசலில் வரும் அலைகள் ஆசீர்வாத அலைகள். உன் வீட்டில் இருந்து வெளிவரும் காற்று கூட வளத்தை இழுக்கும் காந்தம் போல இருக்கும். உன் கைகளில் வரும் பணம் நிலைத்து நிற்கும். உன் குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டைகள் கூட கலைந்து ஒற்றுமை வளரும். உன் உடல் ஆரோக்கியமாகும். உன் குழந்தைகள் உயர்ந்து நிற்பார்கள். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு மூலையும் திருவிழாவாக மாறும். என் தங்கமே, உன் முன்னோர்கள் உன்னிடம் இருந்து காத்திருந்த கண்ணீர் இன்று அவர்கள் தாங்கி நிற்கிறார்கள். அவர்கள் உன் வாழ்க்கையை பாதுகாக்கின்றனர். நித்திகா தேவியின் ஒளியும் சமயபுரத்தம்மனின் அருளும் சேர்ந்திருக்கும் போது உன்னை யாராலும் தடுக்க முடியாது.
உன் எதிரிகள் கூட உன் முன்னே வணங்குவார்கள். உன்னை புறக்கணித்தவர்கள் நாளை உன் வாசலுக்கு வருவார்கள். அவர்கள் வரும்போது உன் கையில் இருக்கும் சக்தியைத்தான் கேட்க வருவார்கள். நீ வைத்திருக்கும் தெய்வீக ஒளி அவர்கள் வாழ்க்கைக்கு தேவைப்படும். நீ கொடுக்கும் ஒரு வார்த்தையே அவர்கள் வாழ்வை தாங்கும். அந்த நாளில் உன் மனதில் இருந்த காயங்கள் எல்லாம் மாறிவிடும். ஏனெனில் ஒரு காலத்தில் உன்னை தாழ்த்தினவர்கள் இப்போது உன்னை உயர்த்தி பார்ப்பார்கள். என் பிள்ளையே, உன் மனதை வலிமையாக்கிக் கொள். இனிமேல் எந்த அச்சமும் தேவையில்லை. தினமும் காலையில் Together divine bring treasure add receive shine என்று மனதிற்குள் சொல்லிக்கொள். இந்த மந்திரம் உன் வாழ்க்கையை செல்வம், அன்பு, வளம் நிறைந்ததாக மாற்றும். உன் ஒவ்வொரு நாளும் ஆசீர்வாதமாய் இருக்கும். இரவில் படுக்கும் முன் உன் இதயத்தின் மேல் வலது கையை வைத்து Forgive release flow என்று சொல்லிவிடு. உன்னை புறக்கணித்தவர்கள் மீது இருந்த காயம் அப்போது கரைந்து விடும். அந்த மன்னிப்பே உனக்கு இன்னும் அதிக ஆசீர்வாதங்களை இழுத்து வரும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் நீ விரும்பியது அனைத்தும் கிட்டும். உன் கனவுகள் அனைத்தும் நிறைவேறும். உன் வீடு வளமாகும். உன் நிலம் செழிக்கும். உன் முகத்தில் சிரிப்பு மலர்ந்திருக்கும். உன் பாதையில் வெற்றி காத்திருக்கும். உன் வாழ்க்கை தெய்வீக இசை போல ஒலிக்கும். நீ எத்தனை முறை அழுதாயோ அந்த அளவுக்கு சிரிப்பு உன் வீட்டில் ஒலிக்கும். நீ எத்தனை முறை காத்திருக்க நேர்ந்ததோ அந்த அளவுக்கு ஆசீர்வாதங்கள் விரைவாக உன் வாழ்க்கையில் பொழியும். உன் பிள்ளைகள் உன்னை பெருமையாக அழைப்பார்கள். உன் சமூகமே உன்னை உயர்த்தி பார்ப்பது போல நாளை வரும். என் பிள்ளையே, உன்னை புறக்கணித்தவர்கள் நாளை உன் வாசலுக்கு வருவார்கள் என்பதை நம்பு. அந்த நாளை நீ சாட்சியாக பார்க்கப் போகிறாய். அவர்கள் உன் கைகளை பிடித்து, நீ உண்மையிலேயே ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்று சொல்லுவார்கள். உன் இதயத்தில் இருக்கும் புண்கள் எல்லாம் மாறிவிடும். உன் வாழ்க்கை முழுவதும் ஒளியால் நிரம்பும். நித்திகா தேவியின் ஒளி உன் பாதையில் வழிகாட்டுகிறது. அம்மன் அருள் உன் வீட்டில் காவலாய் நிற்கிறது. உன் முன்னோர்களின் ஆசீர்வாதம் உன் கைகளில் சக்தியாக இருக்கிறது. நீ இனிமேல் தடுமாற மாட்டாய். உன் வாழ்க்கை வளம், அமைதி, மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். என் தங்கமே, உன்னை புறக்கணித்தவர்கள் உன் வாசலில் வந்து நிற்கும் அந்த நாள் வந்துவிட்டதென்று கற்பனை செய்து பார்.
அவர்களுடைய கண்களில் வியப்பும் வெட்கமும் கலந்திருக்கும். ஒரு காலத்தில் உன்னை இகழ்ந்தவர்கள் இன்று உன் முன் மண்ணில் விழுந்து மன்னிப்பு கேட்பார்கள். அந்த நாளில் உன் மனம் பழைய வலியை நினைத்து சற்று நடுங்கினாலும், உடனே உன் இதயத்தில் நித்திகா தேவியின் அருள் ஓடிவரும். அந்த அருள் உன்னை மன்னிப்பின் உச்சிக்கு கொண்டு போய் நிறுத்தும். நீ சிரித்துக்கொண்டு அவர்களை பார்த்து, நீங்கள் செய்ததை நான் மறந்துவிட்டேன் என்று சொல்வாய். அதுவே உன் வெற்றியின் பெருமை. என் பிள்ளையே, அவர்கள் உன் வாசலில் வந்து நிற்கும் அந்த கணம் சாதாரணம் அல்ல. அது உன் வாழ்க்கையின் திருப்புமுனை. நீ எவ்வளவு போராடினாயோ, எத்தனை இரவுகளை கண்ணீரில் கழித்தாயோ, எத்தனை முறை மனதில் கேள்விகள் எழுந்ததோ, அந்த அனைத்திற்கும் பதில் அந்த ஒரு தருணத்தில் கிடைக்கும். உன் வாழ்வு வீண் போகவில்லை என்று அந்த நாளில் உணர்வாய். உன் உழைப்பு வீண் போகவில்லை, உன் கண்ணீர் வீண் போகவில்லை, உன் நம்பிக்கை வீண் போகவில்லை. அவர்கள் உன் வாசலுக்கு வந்த பிறகு உன் வீட்டில் ஒரு புதிய அலை ஓடத் தொடங்கும். அந்த அலை ஆசீர்வாத அலை. அவர்கள் உன்னிடம் வணங்கி மன்னிப்பு கேட்ட பிறகு உன் வாழ்க்கையின் சுழற்சியே மாறும். நீயே உன்னை பற்றி பெருமையாக உணர்வாய். இனி யாராலும் உன்னை தாழ்த்த முடியாது என்ற நம்பிக்கை உனக்குள் வேரூன்றும். அது உன் வாழ்க்கையை தெய்வீக சக்தியால் நிரப்பும். என் தங்கமே, அந்த நாளில் உன் வீட்டின் வாசலில் நிலவின் ஒளி கூட அதிகமாக பிரகாசிக்கும். உன் இதயத்தில் ஒரு புது அமைதி பொங்கும். உன் கண்களில் ஒளி நிரம்பும். உன் முகத்தில் புது ஒளிர்ச்சி தெரியும். உன் வார்த்தைகளில் ஒரு புது வலிமை இருக்கும். உன்னை புறக்கணித்தவர்கள் உன் வீட்டில் கால் வைக்கும் போது அவர்களுக்கு ஒரு அதிசயம் நடக்கிறது என்று தோன்றும். ஏனெனில் உன் வீட்டில் அம்மனின் அருள் குவிந்து நிற்கிறது. உன் குழந்தைகள் அந்த நாளில் பெருமையுடன் உன்னை பார்த்து நிற்பார்கள். என் தாயே, என் தந்தையே, நீங்கள் தாங்கிய துன்பம் வீணாகவில்லை என்று அவர்கள் உள்ளத்தில் நினைப்பார்கள். உன் துணைவர் உன்னை பார்த்து, நீ உண்மையிலேயே ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்று சொல்வார். உன் குடும்பம் ஒற்றுமையுடன் உன்னை உயர்த்தி பார்ப்பார்கள். ஒரு காலத்தில் உன்னை புறக்கணித்தவர்கள் உன் குடும்பத்தினரிடம் கூட, இவர்கள் உண்மையிலேயே பாக்கியசாலிகள் என்று சொல்வார்கள். என் பிள்ளையே, உன் வீட்டில் வரும் அந்த மாற்றம் பொருளாதார வளத்தில் மட்டும் இல்லாமல் ஆன்மிக வளத்திலும் இருக்கும்.
உன் மனம் எப்போதும் அமைதியாக இருக்கும். உன் சிந்தனைகள் எல்லாம் நேர்மறையாக இருக்கும். உன் பாதையில் தடைகள் தானாக விலகும். உன் முயற்சிகளில் வெற்றி மட்டும் வரும். உன் கைகளில் வரும் பணம் நிலைத்து நிற்கும். உன் வீட்டில் சிக்கல்கள் முற்றிலும் மறைந்து சுபீட்சம் பொங்கும். நீ தினமும் காலை எழுந்தவுடன் together find magic money count receive shine என்று உன் இதயத்தில் சொல்லிவிடு. இந்த மந்திரம் உன் வாழ்க்கையில் இன்னும் அதிக செல்வத்தையும் வாய்ப்பையும் இழுத்து வரும். உன் உழைப்புக்கு பத்து மடங்கு பலன் தரும். உன்னை புறக்கணித்தவர்கள் கூட உன் அருகில் இருந்து உன் செல்வத்தின் பங்கை கேட்க விரும்புவார்கள். என் தங்கமே, அந்த நாளில் நீ உன் வாழ்வின் முக்கியமான பாடத்தை கற்றுக்கொள்வாய். யாரும் உன்னை நிராகரித்தால் அதுவே முடிவு அல்ல, அது தெய்வீக உலகம் உனக்கு இன்னும் பெரிய அருளை தரும் முஞ்சுடர். நீ பெற்ற வலியை வலிமையாக்கினால், அந்த வலிமை உன்னை வெற்றியின் உச்சிக்கு கொண்டு செல்கிறது. நீ பெற்ற காயங்களை மன்னிப்பால் ஆற்றினால், அந்த மன்னிப்பு உனக்கு ஆசீர்வாதத்தை தருகிறது. அவர்கள் உன் வாசலில் வந்த பிறகு உன் கண்ணீரால் உண்டான புண்கள் அனைத்தும் ஆறிவிடும். உன் மனம் இனி ஓர் எரிமலையாக இருக்காது, அது பசுமையான தோட்டமாக மாறும். உன் இதயத்தில் புது மலர்கள் மலரும். அந்த மலர்களின் வாசனை உன் வாழ்வை மகிழ்ச்சியால் நிரப்பும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு மூலையும் தெய்வீக இசையால் முழங்கும். என் பிள்ளையே, நீ தினமும் இரவு படுக்கும் முன் உன் வலது கையை நெஞ்சின் மேல் வைத்து Forgive, release, flow என்று சொல்லிவிடு. அது உன் இதயத்தில் இருக்கும் பழைய காயங்களை முற்றிலும் கரைத்து விடும். அந்த மந்திரத்தின் சக்தி உன் மனதில் ஒரு புது சுத்தத்தை தரும். அந்த சுத்தமான மனதில் தான் தெய்வீக ஒளி முழுவதும் நிரம்பும். அந்த நாளில் உன்னை புறக்கணித்தவர்கள் உன்னிடம் வணங்கும்போது நீ அவர்களுக்கு ஆசீர்வாதமாக மாறுவாய். உன் ஒரு வார்த்தை கூட அவர்களின் வாழ்வில் மாற்றத்தை உண்டாக்கும். நீ கொடுக்கும் அன்பு அவர்கள் வாழ்க்கையின் தண்ணீராகும். நீ தரும் சிரிப்பு அவர்கள் மனத்தின் மருந்தாகும். நீ தான் அவர்கள் தேடிய வழிகாட்டி என்று அவர்கள் உணர்வார்கள். என் தங்கமே, உன் வாழ்வின் ஒவ்வொரு கட்டமும் இப்போது தெய்வீகமாக மாறுகிறது. நீ நடக்கும் பாதையில் மலர்கள் விழும். நீ பேசும் வார்த்தைகளில் தேன் பாயும். நீ நினைக்கும் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். உன் வாழ்க்கை புது ஒளியில் குளிக்கும். நீ ஒரு காலத்தில் காத்திருந்த சந்தோஷம் இப்போது உன் கைகளில் வந்து நிற்கிறது. நித்திகா தேவியின் அருளும் சமயபுரத்தம்மனின் சக்தியும் உன்னுடன் இருக்கிறது.
உன் முன்னோர்களின் ஆசீர்வாதமும் உன்னுடன் இருக்கிறது. இந்த மூன்று சக்திகளும் சேர்ந்திருக்கும்போது உன்னை யாராலும் தடுக்க முடியாது. உன் எதிரிகள் விலகி ஓடுவார்கள். உன் நண்பர்கள் பெருகுவார்கள். உன் வாழ்வு காப்பாற்றப்படும். உன் கனவுகள் நிறைவேறும். என் பிள்ளையே, நீ இனி பயப்பட வேண்டாம். உன் வாழ்க்கை இனி புது மலர்ச்சியில் இருக்கும். உன் வாசலில் நாளை நிற்கப் போகும் அந்த தருணம் உனக்கு வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாத நினைவாகும். அது உன் வெற்றியின் சின்னம், அது உன் கண்ணீரின் பலன், அது உன் நம்பிக்கையின் விளைவு.